தேவம் நிர்மலா ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்யம் உபாஸ்மகை அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட சார்பாக சார்பாக வருஷம் ஆடி மாச பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாசா மாத பழங்கள் பார்க்குறோம் வார பழங்கள் பார்க்குறோம் கிரக பயிற்சி பழங்கள் பார்க்குறோம் அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பழங்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் மிகவும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம் ஆடிப்பெருக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை சரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியில அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம் அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம் இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு அதனால் இந்த உகந்த மாதம் ஆடி மாதம் சரி ஆடி மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னாக்கா இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க கையில் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால தான் என்ன செய்வாங்க ஊரில் உள்ள எல்லை கோயில்கள் அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊற்றுறது அப்படின்றது கொண்டு வந்தது நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி இந்து மக்களுடைய தர்மமும் சரி இந்த ஆரிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையும் அடைச்சுட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்ப அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம் ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம் அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்கா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க அம்மன் வழிபாடு அப்படின்றது வழிபாடு நம்மளுடைய பாரம்பரியத்திலே இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பெயர் இருக்கும் அதுதான் பிரம்மபுத்திரா பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா காவேரி யமுனா கோதாவரி இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும் அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்போ இந்த ஆடி மாதத்தில் அப்பெண் தெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம் சரி சரி சாமி இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா ஆடி மாதம் ஆரம்பிச்சு பஸ்ட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு நம்மளுடைய ஜோதிஷாஸ்திரத்துல சொல்லி இருக்கிறது பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேர் அப்போ இந்த மாவாசை நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தைய அமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம் அதுக்கு அடுத்தது உகந்தது ஆரிய அமாவாசை அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உத்தராயணத்திலிருந்து தக்ஷணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தட்சிணாயன காலகட்டங்களில் வருது அப்போ இந்த தக்ஷணாயன காலத்துல அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்லையே கொடுக்கலாமா கொடுக்கலாம் எப்போ பித்திருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்போ அந்த வீட்டில் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் வரும் அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமாக யார் வீட்டில் பித்திருக்களும் யார் வீட்டில் குல தெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும் அப்போ அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுவனிகளும் எதுவும் நிகழாதது சுபனிகளும் நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை சரி அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண்வழிப்ப அப்ப இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா செய்யலாம் அது அமாவாசையாக இருக்கட்டும் அது பௌர்ணமியாக இருக்கட்டும் அஷ்டமியாக இருக்கட்டும் அது நவமியா இருக்கட்டும் அல்ல கரைநாளா இருக்கட்டும் வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது வீடு கட்டி முடியதில் பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது அப்போ அந்த வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்பதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது அந்த பூர நட்சத்திரம் ஆடி மாதத்தில் வர்றது இது நாகச்சதுர்த்தி அதிக அன்னைக்கே வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்புரம் ஓட்டிக்கிட்டு நேராக கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் வீட்டிலேருந்து இந்த புளிசாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த காவேரி நதி ஓரம் இது உண்ண உணவு கூடாது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடிப்பெருக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சனிக்கிழமை இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூனல் மாற்றக்கூடிய காலம் அதுக்கு பேர் எக் எஜுர் உபகர்மா உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூனலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சனிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொருதும் பார்த்தோம்னாக்க பௌர்மையிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி அது சங்கடங்களை விளக்குறது இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு ஏழு சங்கடக சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விளகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகத சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிமோ ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிமோ கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது அதனால தான் எல்லோரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது பண்ணலாம் அஷ்டமியில் அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம் அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது அடுத்தது இந்த ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம் நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும் பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு நம்ம இப்ப விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம் சூரியன் ஒரு மாசத்துல முப்பது நாளில் ஒரு கிர ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுற அவர் அடுத்தது சந்திரன் ரெண்டே கால நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு அடுத்தது செவ்வாய் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார அடுத்தது புதன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார அடுத்தது சுக்கரன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றதுதான் தான் கோல்சார பலன் இந்த மாதத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது அப்படியே பட்டதில் பார்க்கணும் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியாக அமையக்கூடியது ரிஷப ராசியில் சுக்கரன் இருக்க அந்த சுக்கரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு அடுத்தது மிதனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு கூட புதனும் இருக்காரு அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க குரு சுக்கரன் புதன் இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அஞ்சு அவர் வக்ரநிலை அடைஞ்சு மாறுறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கற்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க மாறி வர்றவங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் செவ்வாய் இருக்காங்க எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வா வாய்ப்புகள் உண்டு நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் எப்போ சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்போ மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார் சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு செவ்வாய் இப்போ விபத்துக்கள் இரத்த காலத்துடன் விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்கு அப்புறத்தினா விபத்துக்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்களில் நம்ம ஆடி மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாத பழங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள்னு பார்க்க போகிறோம் இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள் இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம் மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது ஒரு வாரம் ஆகும் அது ஜுரமாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் இது அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாத ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம் அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் விருச்சிய ராசி நேர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதமும் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து ராசிக்காரர்கள் இந்த விருச்சிய ராசிக்காரனுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் அவர் வந்து பத்தாம் இடத்துல போய் இருக்கார் உங்களுடைய ராசியாதிபதி பத்தாம் இடத்துல சிம்மத்தில் போய் இருக்கார் அந்த சிம்மம் வீட்டுக்குரியவர் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இது வந்து சிறப்பாக சொல்லணும்னா சிறப்புன்னு தான் சொல்லணும் இருந்தாலும் சனியும் ராகுவும் நாலாம் இடத்துல இருந்து இந்த உங்களுடைய ராசியாதிபதியை ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால அவர் பத்தாம் இடங்கிற தொழில் இருக்கிறதுனாலையும் இந்த சனி ராகுனுடைய பார்வை பெறதுனாலேயும் தொழில் வந்து வர்றது மாதிரி தெரியும் ஆனால் வராமல் போய்டும் காரணம் என்னென்னு கேட்டால் சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது அப்போ சனி செவ்வாயை பார்க்குறார் செவ்வாய் சனியை பார்க்குறார் அதனால் வந்து வர்றது மாதிரி தெரியுமே தவிர வராமல் போய்டும் ஆனால் இருந்தாலும் அவர் வந்து இந்த மாதம் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு தேதி இருபத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார் அப்போ பதினொன்றாம் இடம் என்கிறது வந்து லாபஸ்தானம் அப்போ லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு இந்த சனியினுடைய சப்தம பார்வை நீங்கிடுது அப்போ பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம் அப்போ அந்த லாபஸ்தானத்துக்கு பொழுது இந்த உங்களுடைய ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியவராக இருப்பார் இது போக இந்த நாலாம் இடத்தில் இருக்கிற சனியினால் தாயாருடைய உடல்நிலையை கெடுக்கலாம் உங்களுடைய மனநிலையும் கெடுக்கலாம் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கிறது இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால் அதெல்லாம் குறைவாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாவது அந்த குரு பகவானும் இந்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் வந்து அவரும் எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு அப்போ ரெண்டாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்து அதிபதியாகிய குரு பகவானும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க இப்போ இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க அப்போது இந்த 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 பீரியடு வந்து இந்த செ இந்த செவ்வாய் மாறிட்டார்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதை பற்றி உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே சையங்கார் அவங்க தெளிவாகவும் விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்லிடுவாங்க ஐயா விச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடம் வலுப்பட்டு போகிறது எட்டாம் இடத்துல எல்லா சுபகிரகங்களும் போயிடுறது அதாவது சுக்ரன் குரு புதன் மூன்று கிரகங்களும் போயிடுறது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் மாத பலன்கள் அப்படின்றது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு மாறுதல்களை வச்சு வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சுக்கரன் இருபத்தி ஆறாம் தேதி போயிடுறார் இருபத்தி ஆறாம் தேதி வந்து சுக்கரன் எட்டாம் இடத்துல போயிடுறார் அது தவிர வந்து புதனும் வந்து இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பதினேழு ஏழு அன்னைக்கே வந்து சாயந்தரமாக வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிடுறார் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை சற்று துன்பங்கள் வரக்கூடிய சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அதிக முதலீடுகள்லாம் போட அதிகம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மனசுக்குள்ள தொழில் அதிகமாக வந்து நல்லபடியாக இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து செவ்வாயிருந்து திக்பலம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு போனாலும் நல்ல ஒரு தொழில் ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் முதலீடுகள் செய்யாதீர்கள் அதுவும் வந்து பார்த்த இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க டாக்டர்ஸு டாக்டர் சம்பந்தமான அதாவது மருத்துவ சம்பந்தமான துறைகள் அதை தவிர வந்து இந்த இது சமையல்கலை வல்லுநர்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்த கிடையாது சுக்கிரன் எட்டாம் இடத்துல போகிறதுனால மறைந்திருக்கக்கூடிய சுக்ரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் ஏன்னா அஞ்சாம் அதிபதியே எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏற்கனவே உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் அதனால் உங்களுடைய கம்ஃபர்ட்டுன்னு சொல்லக்கூடிய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும் இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும் பண வரவுக்கு கம் பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் என்ன மாற்றத்தை ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்மளுடைய ஐயா அரியரசர்மாக கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய் எழுபதி செவ்வாய் அப்படின்னா பூமிக்காரன் அந்த பூமிக்காரனான செவ்வாய் கொஞ்சம் நாளைக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் அதுக்கு அடுத்தது பதினொன்றாம் இடத்துல இருக்கார் இந்த விருச்சிக ராசியைச் சேர்ந்த வீடு ரெனவேஷன் ஒர்க் பண்ணணும் நீண்ட நாளாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அதை தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் அதே போல நீண்ட நாளாக சின்ன வீடாக இருக்கு ஒரு இடம் வாங்கி வீடு வாங்கி கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாசத்துல வர வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து பூஜை பண்ணி வீடு கட்டுறதுக்கு தொடங்கலாமா தொடங்கலாம் என்ன சாமி ஆடி மாசத்துல செய்ய மாட்டாங்களே ஆனால் வாஸ்து நாளை செய்யலாமா செய்யலாம் அந்த வாஸ்து நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஏழு ஐம்பத்தி ஏழு முப்பது இருபத்தி எட்டுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒம்பதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டாச்சு அப்படின்னா அதே அற்புதமாக வீடு கட்டுறதில் எந்த தடங்குகளும் எந்த தாமதங்களும் ஏற்படாது சரி ஏனே நாலாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாரு வக்ரம் ஆனது எப்போ ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வக்கிரமம் ஆகிட்டாரு அப்போ சனியினால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகக்கூடிய காலகட்டம் அந்த ஒன்றே ஒன்று பாகரவுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் தொந்தரவு ஏற்படலாம் பற்று சுகத்தை பொறுத்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏன் அப்படின்னாக்க எட்டில் இருக்கிற பிரகத்பதியான குரு பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துல படுது நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு மாத்ரு வண்டி வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லி இருக்கு இந்த விருத்தீவராசியை சேர்ந்த நண்பர்கள் சைக்கிள் வாங்க சைக்கிளில் போகக்கூடிய நண்பர்களா இருந்தா டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் டூ வீலர் போகக்கூடிய நண்பர்களா இருந்தா கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க கார்ல போயிட்டு இருக்கிறாங்க லக்ஸரி வாகனங்களான சேடன் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார் ஏன் அப்படின்னா தனக்காரகனான குரு பகவான் நாலாம் இடத்தை பார்த்துட்டார் அப்ப நாலாம் இடம் வண்டி வாகனஸ்தானம் ஆடியில் வாங்கலாமா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது ஆடி மாதத்தை போல் அற்புதமான மாதம் வேறு எந்த மாதமும் கிடையாது இந்த ஆடியிலேயே அமாவாசை வருது பித்திருக்குளுடைய காரியங்கள் ஆசீர்வாதமும் கிடைக்குது குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைக்குது அப்போ வெற்றி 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 ராசிநாதனான செவ்வாயும் பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கொட்டவோ கொட்டோன்னு கொட்டும் கடன் கேட்குற இடத்துலையும் கிடைக்கும் நம்ம வாங்கக்கூடிய இடத்துலையும் தனக்காரகனே அற்புதமாக இருக்குது அதே போல இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் சாமி நானும் ரொம்ப நாளாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒன்று தடங்கல்களும் தாமசங்களும் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவானுடைய பார்வையும் சுக்கர பகவானுடைய சதசப்தம பார்வையும் உங்களுடைய ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் படுது அப்போ குடும்பஸ்தானத்தில் படும்போது குடும்ப வாழ்க்கை இல்லற சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கலத்திர காரகனுடைய பார்வை கலத்திர ஸ்தானாதிபதி குரு அவரே அவருடைய வீட்டை பாக்குறாரு கலத்தரக்காரனான சுக்கரனும் பார்க்குறாரு அப்ப இந்த காலகட்டங்களில் திருமணம் என்ற இல்லகம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில் ஜாதக பரிவர்த்தனையை தொடங்குங்க நிச்சயதார்த்தம் இந்த நிச்சயதார்த்து கடைசி பிள்ளைங்க திருமணம் நிகழுமா திருமணம் நிகழும் அதே போல விருத்தியும் உண்டாகுமா வம்சம் விருத்தியும் உண்டாகும் அப்போ விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆடி மாதம் அது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அது அற்புதமான மாதம்னு சொல்லலாம் இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அது என்னத்தை தவிர்க்கணும் சுபகாரியங்கள் தொடங்கறதை தவிர்க்கணும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செய்யறத தவிர்க்கணும் அது என்னென்ன நாள் அப்படின்றத ஐயா சொல்லுவாங்க இதை தவிர இந்த விருச்சிக ராசிக்காரங்க கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருந்து அஷ்டம அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு கஷ்டங்கள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த கஷ்டங்களை விட்டு விளங்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சம்நாதன் சரியில்லாமல் இருக்கிறதுனால கிடைக்க வேண்டிய பலன்கள் தன்மை குறையும் அப்போ அந்த நாள் எந்த நாள் அது எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னாங்க இந்த ஆடி மாத்தையில உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில எட்டு இருபத்தேழுக்கு ஆரம்பமாகுது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பகல் பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்கு இந்த நேரங்களில் வந்து சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க அது சுபகாரியங்களுக்கு நீங்கள் போகிற போதே எங்களை மாதிரி ஜோசியர்கிட்ட வந்து கேட்டிங்கனாலே சுபகாரியங்களை வந்து நாங்களே விலைக்கு கொடுத்துருவோம் அந்த நாட்களில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவோம் இருந்தாலும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது இந்த நாட்களில் அதே மாதிரி பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்போ இந்த நாட்களில் வந்து தவிர்க்கிறது நல்லது ஏன்னு கேட்டால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய தான் சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறோம் அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனநிலை பேதளிக்கும் பேதளிக்கும்னா எதை செய்கிறது என்ன பண்ணுறது என்ன ஏதுங்கிறது உங்களால் ஒரு ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கிடும் அந்த நல்ல முடிவை எடுக்காததுனால அதனால் பின் விளைவுகள் வரும் அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அந்த பின் விளைவுகள்ங்கிறது சின்ன விளைவுகள் இல்லை பெருசாகிடும் அப்போ பெரிய நஷ்டங்களையும் பெரிய உபதிரவத்துக்கு ஆளாகிறதையும் கொண்டு வந்துடும் அப்போ அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அதனால இந்த நாட்களை அவசியம் தவிர்த்துக்குறங்க அது நல்லதாக இருக்கும் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாசிரம சனியாக இருக்கிற காரணத்தினால சனி பகவானை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க எல்லா நாட்களும் வந்து டெய்லி அது வந்து ஒரு விநாயகரை போய் வணங்குங்க அந்த விநாயகருக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அது மாலையாக வாங்கி கொடுக்கலாம் இல்லைன்னா அருகம்புல் கட்டாக வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு உங்களால் சங்கல்பம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த சனி அர்த்தாஷ்டம சனியினால் பிரச்சனைகள் குறையும் இது ஆடி மாதங்கிறதுனால பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அப்போ அதை வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அதனால பெண் தெய்வங்களை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பெண் தெய்வங்களை போய் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வணங்குங்க அதனால வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கும் இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஆடி மாதத்துல கிரக கோச்சார பழங்கள் தான் சொல்லியிருக்கிறோம் ஆனால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு இந்த நட்சத்திரங்களாக இருந்து இந்த ராசியாக விருச்சிய ராசிகளாக இருக்கும் ஆனால் லக்னம் வந்து வேறையாக இருக்கும் அது வந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன்களில் வந்து சில குழப்பங்கள் இருக்கலாம் அந்த குழப்பத்தினாலையும் இந்த அர்த்தாசிரம செனி நடக்கிறதுனாலும் தொல்லைகள் இருக்கலாம் அந்த தொல்லைகளை நீங்கிறதுக்கு என்ன வழிங்கிறத ஒரு ஜோதிடரை அணியை கேளுங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கேட்டுக்கிறேங்க உங்களுக்கு பிடித்த ஆளுங்கடரை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்குண்டான உபாயங்களை செய்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அதனால் நீங்கள் அதுகளையும் பண்ணிக்க வேண்டியது மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே சையங்கர் அவங்க சொல்லுவார் ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் ஆனால் ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைந்த இடத்திலிருந்து பண வரவு அதிகமாக இருக்கும் எதிர்பாலனை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தோம்னா தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு இது வந்து உங்களுடைய சுகங்கள் குறையும் ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக சுகங்கள் குறையும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் புதுசாக வீடு வாங்கணும்னு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுங்கள் வீட்டில் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரும் தந்தையின் உடல் உடல்நிலையில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல்நிலத்திலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் தொழிலில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் வந்து அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் விஸ்வாவசு வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருப்பினும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியின் மூலியமாக அதீத அலைச்சலும் சிறு உடல் நலக்கேடும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்